திராவிடம் உண்டா இல்லையா திராவிடம் பொய்யா உண்மையா திராவிடத்தால் வாழ்ந்தோமா வீழ்ந்தோமா என்றெல்லாம் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கே பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் திராவிடத்தால் விளைந்த நன்மைகளை மறந்துவிட்டு பேசக்கூடிய புல்லுரிவிகள் நடமாடுகின்ற ஒரு நேரத்தில் இந்த தலைப்பை கற்றறிந்த வழக்கறிஞர் பெருமக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக வழங்கியிருக்கிறார்கள் எது திராவிடம் என்று வரையறுக்க வேண்டும் என்றால் நிலத்தால் திராவிடம் வரையறுக்கப்பட்டது ஒரு காலத்தில் வடவேங்கடம் முதல் குமரி ஆயிடை என்று இலக்கியம் பேசுகிறது நிலப்பரப்பால் இருந்த திராவிடம் இருந்தது மொழியால் இருந்த திராவிடம் இருந்தது கன்னடமும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே ஒன்று பல ஆரியம் ஆரியம்போல் உலக வழக்கு அழித்து ஒளிந்து சிதையா சீரழமை என்று சொன்ன நேரத்தில் திராவிடம் மொழியால் வாழ்ந்தது நிலத்தால் வாழ்ந்தது மொழியால் வாழ்ந்தது அதற்கு பிறகு பண்பாட்டு தளத்தில் அது வாழ்ந்தது திராவிட பண்பாடு என்ற ஒரு மிகப்பெரிய பண்பாட்டை கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற நூலிலே தொகுத்து வழங்கியிருக்கிறார் சுருங்க சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அக்னி நம்முடைய பண்பாட்டில் இல்லை யாகம் நம்முடைய பண்பாட்டில் இல்லை நெருப்பை வழிபடுவது திராவிட மரபு அல்ல அது ஆரிய மரபு குடமுழுக்கு என்று சொன்னாலும் இறந்தவர்களை குளிப்பாட்டுவதாக இருந்தாலும் புனித நீர் ஆட்டுவதாக இருந்தாலும் தண்ணீரை பயன்படுத்துவதுதான் தான் திராவிடம் பண்பாட்டில் இருக்கிறது என்ன காரணம் ஆரியம் குளிர்பிரதேசம் இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு தீ தேவைப்பட்டது நாம் வெப்ப பசி இருந்த காரணத்தினால் நமக்கு தண்ணீர் தேவைப்பட்டது எனவே பண்பாட்டில் நீர் தொடங்கி சாப்பிடுகின்ற சாப்பாடு வரை பண்பாட்டில் திருமண முறையில் திராவிடம் தனி அடையாளத்தோடு இருந்தது இப்படி நிலத்தில் மொழியில் பண்பாட்டில் எல்லா தலங்களிலேயும் திராவிடம் கண்டறியக்கூடிய ஒரு திடமான பொருளாக வரலாறாக இருந்தது என்பதை நம்முடைய முன்னோர்கள் தொகுத்தார்கள் ஆனால் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள் எது திராவிடம் திராவிடம் இல்லை என்று சொல்லுகிறார்கள் ஆனால் திராவிடம் இல்லை என்று சொல்லுகிறவர்களே ஆரியம் இல்லை என்று சொல்லுகிறார்களா என்றால் நிர்மலா சீதாராமன் வரை ஆரியம் இருப்பதை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரிய வர்த்தனம் என்று ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரிய சமாஜத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரியம் என்ற வரலாற்று உண்மையை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரியம் என்கின்ற பண்பாட்டை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆக ஆரியம் இருக்கிற காரணத்தினால் திராவிடத்தை மறுக்க வேண்டுமா ஆரியமும் திராவிடமும் இந்த மண்ணினுடைய இரண்டு பண்பாட்டு கூறுகள் என்பதை எல்லா வரலாற்று தரவுகளோடும் நிறுவியிருக்கிறார்கள் அது பி டி சீனிவாசாரா அதற்கு பிறகு கே கே பிள்ளையா நீலகண்ட சாஸ்திரியா வரலாற்றினுடைய எல்லா ஆசிரியர்களும் இந்த மண்ணில் இரண்டு பண்பாடு இருந்தது ஒரு பண்பாடு தமிழை அடிப்படையாக கொண்ட திராவிட பண்பாடு அதனுடைய கிளைமொழிகளோடு சேர்ந்து இன்னொரு பண்பாடு சமஸ்கிருத்தை அடிப்படையாக கொண்ட பண்பாடு நான் இன்னும் சொல்லுகிறேன் திராவிட இயக்கம் எது திராவிட இயல் என்று சொன்னால் சுருக்கமாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பலருக்கு குழப்பம் எப்போது பெரியார் வந்தார் பெரியார் தமிழை காட்டுமராண்டு என்று சொன்னார் அப்படி சொன்னா அண்ணாவை ஏற்றுக்கொண்டாரா அண்ணா பெரியாரை விமர்சித்தது இல்லையா சட்டமன்றத்தில் பெரியாரை பேசியது இல்லையா இவையெல்லாம் இன்றைக்கு இருக்கின்ற புல்லுரிவிகள் குறுக்குத்தனமான கேள்வி பெரியாரை விமர்சிப்பதற்கெல்லாம் ஒரு நாணயம் வேண்டும் அந்த நாணயம் எது தரப்பில்லை எவனுக்கும் இல்லை என்பதை நாம் துணிந்து சொல்லலாம் பெரியார் சொன்னார் என் நிலைகளை நான் மாற்றி இருப்பேன் பெரியார் சொன்னார் என் நிலைகளை நான் மாற்றி இருப்பேன் பொய் சொல்லி இருப்பேன் ஆனால் எதையும் எனக்காக செய்ததில்லை இந்த மக்களினுடைய இழிவு போக வேண்டும் செய்திருப்பேன் அவர் ஒன்று நிலைகளை மாற்றி இருக்கிறார் பொய் சொல்லி இருப்பார் ஆனால் அவர் பார்க்க விரும்பிய சமுதாயம் எதுவோ அதற்காக அதை பயன்படுத்தினார் பெரியாருக்கு இருக்கிற மிகப்பெரிய அடையாளம் எது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுகளில் அந்த குடும்பம் மிகப்பெரிய வருமான வரியை கட்டிய குடும்பம் சொல்லிக் கொள்வதற்கு சாதி பெருமிதம் இருந்த குடும்பம் அவரே சொன்னாராம் நான் மைனராக இருந்தேன் ஒரு காலத்தில் அதை சொன்னதால் அவரை கொச்சப்படுத்துகிறார்கள் சொல்லாமல் நீங்கள் என்ன அயோக்கியத்தனம் பண்ணி கொடுக்க எங்களுக்கு தெரியும் ஆக ஒரு ஆணாக பிறந்து பெண்ணுக்காக போராடியவன் ஒரு முதலாளியாக பிறந்து தொழிலாளிக்கு போராடியவர் உயர்ந்த பெருமிதம் கொள்கின்ற சாதி என்று சொல்லுகின்ற ஒரு சாதியிலே பிறந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் போராடியவன் இந்த அடையாளத்தோடு இந்திய இந்தியாவில் இன்னொரு தலைவன் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்ப திராவிடம் எங்கே வருகிறது நிலம் மொழி பண்பாடு எல்லாம் வருகிறதாக இருந்தாலும் இன்றைக்கு திராவிடம் எப்படி இருக்கிறது என்பதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் நிலம் ஒரு காலத்தில் மொழி ஒரு காலத்தில் பண்பாடு ஒரு காலத்தில் இப்போது திராவிடம் என்பது எங்களுக்கு கருத்தியல் எதற்கு மாற்றான கருத்தியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல திராவிட சங்கம் அதற்கு மொழிக்கு சம்பந்தம் இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பார்ப்பனர் அறிக்கை கொடுத்தார்கள் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்பவும் மொழிக்கு சம்பந்தம் இல்ல திராவிட இயக்கத்துடைய மூலவர்கள் தமிழர்கள் இல்லை என்று குற்றச்சாட்டு உண்டு அதற்குள்ளே நான் போக விரும்பவில்லை பதிமூணுல தொடங்கிய போது பதினாறுல தொடங்கிய போது மொழிக்கும் இந்த இயக்கத்துக்கு சம்பந்தம் இல்ல சமத்துவம் தான் கேட்டாங்க கல்வியில உரிமை கேட்டாங்க வேலை வாய்ப்புல உரிமை கேட்டாங்க பார்ப்பனார் அல்லாத ஒரு அறிக்கை வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பிறகு சுயமரியாதை இயக்கம் வந்தது சுயமரியாதை இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் தந்தை பெரியார் திராவிட இயலில் கடவுள் மறுப்பை சாதி மறுப்பை மத மறுப்பை கொண்டு வந்து சேர்த்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வரை சுயமரியாதை இயக்கம் அவர் ஏன் கடவுளை தொட வேண்டும் நான் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தேன் அது மதத்தில் இருப்பதாக சொன்னார்கள் மதத்துக்கு யார் காவலால் என்று கேட்டேன் கடவுள் என்று சொன்னார்கள் அந்த கடவுளை நான் ஒதுக்க தொழில் விட்டேன் மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது கண்ணில் படக்கூடாது பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டு தெருவில் நடக்கக்கூடாது என்கிற கொள்கையை தாண்டவமாடுகிற ஒரு நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு நாட்டை பூகம்பத்தால் எரிக்காமலோ சண்டமாரதத்தால் துகளாக்கப்படாமலோ சமுத்திரம் மூழ்கப்படாமலோ விட்டிருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் ஒரு இருக்கிறார் நான் எப்படி நம்புவது என்று கடவுள் மீது கோபப்பட்டவர் பெரியார் ஆக கடவுள் மறுப்பு என்பது பிறகு வருகிறது சுயமரியாதை இயக்கம் இருபத்தி தொடங்குகிறது அப்போதும் ஒளிக்கு தொடர்பில்லை பிறகு பேரறிஞர் அண்ணா வருகிறார் நாற்பத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் வருகிறது திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததற்கு பிறகு தமிழ் மறுமலர்ச்சி வருகிறது என்ன காரணம் பெரியார் தமிழை காட்டுமிராண்டி சொன்னான்னு சொல்வார்கள் தமிழை காட்டுமிராண்டி முழு ஏன் சொன்னார் அதுக்கு விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையா பெருஞ்சத்திரனார் சொன்னார் பெரியார் தான் எனக்கு தலைவர் இந்த சமூகத்தை உயிக்க வந்த ஒரே தலைவர் அவர்தான் அவரை விட்டால் தமிழர்களுக்கு நாதி இல்லை சூத்திரப்பட்ட ஒளிய வேண்டும் என்றால் சாதிய வேண்ட வேண்டும் என்றால் பாளின சமத்தம் வர வேண்டும் என்றால் நமக்கு இருக்கிற ஒரே பேர் பெரியார் தான் ஆனால் மொழி அறிவில் அவர் சிறியார் என்றார் பெரியார் கோச்சுகளே பெரியார் ஏன் சொன்னார் என்றால் உன்னுடைய மொழி எங்க போய் நிக்குது எல்லாம் பக்தி இலக்கியத்துல போய் நிக்குது இப்போ ஒரு பெரிய புராணத்தை தூக்கி பேசுறார் புள்ளகறி குடுதுவீங்களா பிள்ளைக்கறி சமைக்க ரெடியா பெரிய புராணத்தை பேசு கணவனை கொண்டு போய் கூட இல்ல ஊ விட்டு ஊட்றுவீங்களா சொந்த மனைவியை விட்டு குடுதுவீங்களா

நாங்க அறிவியல் பேசுறோம் இந்த திராவிட திராவிட இயல்னு சொல்லுகிற எங்களுக்கு என்ன பெருமை டார்வின் எப்ப கண்டுபிடிச்சாரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுலதான் டார்வின் வந்து எவாலுவேஷன் தியரி பரிணாம கொள்கை ஒரு உயிரி அப்புறம் வந்து ரெண்டாவது உயிரி ரெண்டு செல் மூணு செல் நாலு செல் இப்படி ஐந்து அறிவை பெற்ற இனம் எப்போது வந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது நோபல் பரிசு கொடுத்துட்டீங்க அந்த டார்வினுடைய தேரியை சொல்லுவதற்கு கிறிஸ்துவ ஒப்புக்கொள்ளவில்லை கிறிஸ்துவத்தில் தடை இருந்தது டார்வினுடைய கொள்கையை பார்த்து விட்டு இந்த கொள்கை எவ்வளவு உயர்ந்த கொள்கை இவ்வளவு பெரிய தத்துவமா இருக்கேன்னு சொல்லி காரல் தான் எழுதிய தாஸ் கேபிடல் புத்தகத்துக்கு அணிந்துரை கேட்டார் டார்வின் கிட்ட தாஸ் கேபிட்டலுக்கு கொடுத்தா கிறிஸ்துவம் என்னை தண்டிக்கும் என்று டார்வின் மறுத்து விட்டார் ரெக்கார்டு அப்ப அறிவியல் உண்மை சொல்வதற்கு கூட அந்த காலத்தில் முடியல குருணவ் என்ன பண்ணாங்க நர்வோட்ல கொடுத்தாங்களே சூரியனை தான் பூமி சுற்றி வருகிறது சொல்வதற்காக புருனோ என்கின்ற அறிவியல் ஆய்வாளரை நடு ரோட்ல வச்சு கொடுத்து நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு போப்பாண்டவர் வந்து மன்னிப்பு கேட்டாரு எங்களுடைய மதம் தவறளித்து விட்டது ஒரு போப்பாண்டவருக்கு ஒரு நாணயம் இருக்குல்ல எங்களுடைய மதம் கிறிஸ்தவம் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அறிவியல் அறிஞனையை உண்மை சொன்னதற்காக கொன்று விட்டோம் எரித்து விட்டோம் மன்னிப்பு கேட்கிறோம் அது மாதிரி ஒரே ஒரு சங்கராச்சாரி கேட்டிருக்காரா ஒரே ஒரு சங்கராச்சாரி கேட்டிருக்காரா தீண்டாமை சமகரமானது தீண்டாமை இருக்கத்தான் வேணும் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்காது என்றெல்லாம் எழுதிய சங்கராச்சாரி யாராவது ஒருவர் சரி செத்து பண்ண உயிரோடு இருக்கிற ஒரு ஆள்

தொடு உணர்ச்சி மட்டும்தான் ஒற்ற அறிவு அதுவே அறிவது நாக்கு மட்டும் இருக்கும் மூன்றாவது அறிவு என்ன மூக்கு இருக்கும் நான்காவது உயிரினம் கண்ணு சேர்ந்து கொடுக்கும் அஞ்சு காது இருக்கும் ஆறு மனசு இருக்கும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் இப்படித்தான் பரிமாண வளர்ச்சி என்று சொல்வதற்கு என்னுடைய பாட்டன் தொல்காப்பியனுக்கு அறிவியல் அங்க இருந்தது இந்த உலகம் எதை சுத்திக்கிட்டு இருக்கணும் பூமி தான் சூரியனை சுத்தி வருதுன்னு எப்ப சொன்னோம் மாத்தி சொன்னானு இந்த உலகம் சுத்தி நேரத்தை ஒத்துக்கிட்டாங்களா சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்று என் பாட்டன் சொன்னான் வள்ளுவர் சொன்னார் ஏன் அங்கெல்லாம் போவேன் பக்தி இலக்கியம் பிடிக்காதான் நீங்க எனக்குளக்கறிய உங்க எவிடென்ஸ் ஆக்ட்ல என்ன புதிய தெரியாது நான் பாக்டிஸ் பண்ணும்போது பல எவிடென்ஸ் சோர்ஸ் ஆஃப் எவிடென்ஸ் என்ன சோர்ஸ் ஆஃப் மூணு தான் டாக்குமெண்ட்ரி கஸ்டமரி மூணு தான இருந்தது எப்ப கொண்டு வந்தீங்க ஆயிரத்தி எட்டு கொண்டு வந்தீங்க மெக்கால கல்விமுறை முறை பிறகு ஆனா பக்தி இயக்கத்தில் இருக்க திருவிளையாடல இருக்கு

அன்றி காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய் ஏய் மூணு எவிடன்ஸ் கூட எனக்கு தமிழை எழுதி வச்சிருக்கான் இலக்கிய முட்டாளர்களா இருக்கலாம் ஆனால் இன்னைக்கு இருந்த நடப்பு எவிடன்ஸ் ஆக்ட் எங்கள் இருந்திருக்கு அறிவியல் இருந்திருக்கு எல்லாம் இருந்திருக்கிறது ஆக இந்த திராவிட இல்லைனா எதுன்னா மொழி பகுத்தறிவு சமூக நீதி எதற்காக சொல்றேன்னா இந்த திராவிட இல்லைங்கிறது போய்ங்கிறான் தமிழுக்குன்னு தனி இதெல்லாம் இல்லைங்கிறான் அதுக்கு சொல்ல வர சமூக நீதி அப்ப கிரேடர் இன்இக்வாலிட்டி மதம் சாதி ஒளிந்த ஒரு தமிழ் சமுதாயம் இந்த மண்ணில் இருந்தது அந்த மாண்பை மீட்டெடுப்பதுதான் திராவிடம் திராவிடம் என்பது வெறும் சமூக நிதி இல்ல திராவிடம் என்பது இந்த மொழி தான் சமத்துவம் பேசி இந்த மொழி தான் அறிவியல் பேசு இந்த மொழி தான் அறவியல் கூறுகளை கொண்டது இது சமஸ்கிருதத்தில் இல்லை ஆரியத்தில் இல்லை ஆரியத்தில் இல்லாத காரணத்தினால் இது திராவிட நெறி இந்த திராவிட நெறி தான் எங்களுக்கு அடையாளம் அதுதான் திராவிட இயல் வெறும் விசேஷம் மட்டும் திராவிட இல்ல வெறும் தமிழ் மட்டும் திராவிட இல்ல இந்த மொழியும் இந்த இனமும் இந்த பண்பாட்டு கூறுகளும் சேர்ந்த ஒரு இனம் வாழ்ந்தது அதைத்தான் ஐ பிலாங் டு திராவிடன் ஸ்டாக் when i am claiming there is a dravidian stock we are having something distinct something different to offer to பெருமைப்படுகிறேன் இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு எங்களிடத்திலே தனித்த அடையாளம் உள்ள வேறுபட்ட கொள்கைகள் இருக்கிறது அந்த கொள்கை வேறு எவனும் எனவே இதுதான் திராவிடம் இதுதான் திராவிட நெறி இதுதான் திராவிட நிலமாக இருந்தது மொழியோடு இருந்தது பண்பாட்டோடு இருந்தது அது இப்போது எங்கே என்று கேட்கிறார்கள் இவையெல்லாம் கலந்த கலவையாக இன்றைக்கு திராவிடவியல் கருத்தியலாக இருக்கிறது அந்த கருத்தியல் ஆரியம் சொல்கின்ற அனைத்திற்கும் எதிராக இருக்கிறது எனவே திராவிட இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய நாயகர் மாண்புமிகு முத்துமையல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்று முன்னெடுத்திருக்கிறார் இந்த திராவிட மாடல் அரசு மட்டுமல்ல திராவிட கருத்தியலும் வெற்றி பெற வழக்கறிஞர் சங்கத்தையும் சேர்ந்து போராட அழைக்கிறேன் நன்றி வணக்கம்